ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட மால்கோ பே ஆப்பில் இந்த ஆப்ஷன் பாருங்க, ரீஃபண்ட் இனிஷியேட்டட். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ஆட் ஆயிருக்கு. இந்த ஐம்பது ரூபாய் எப்படி ஆட் ஆகும் அப்படின்னா, டேரெக்டாக டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் மால்கோ பே ஆப்பில் யாரெல்லாம் நீங்கள் டேரெக்டாக டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே அவங்க டீமில் யார் ரெஃபர் பண்ணாலும் இந்த ஐம்பது ரூபா ஆட் ஆகுங்க. அதாவது நிறைய பேர் மால்கோ பே ஆப்பில் லெவல் இன்கம் இருக்கு, லெவல் இன்கம் இல்லை அப்படிலாம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கிடையாது. அன்லிமிட்டடான அன்லிமிட்டடான ரெஃபர் இன்கம் வந்து நம்மளோட இந்த மால்கோ பே ஆப்பில் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது எந்த ஒரு நெட்ஒர்க்கில் இந்த மாதிரி இருக்கான்னு எனக்கு தெரியல. ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அன்லிமிட்டடான ரெஃபர் இன்கம் அப்படிங்கிறது இந்த மால்கோபேல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து டேரெக்டாக டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் முடிச்சிருக்கேன். ஸோ எனக்கு கீழே வந்து என்னோட டேரக்ட்ல இருக்கிறவங்களோ இல்லை என் டேரக்ட் கீழே இருக்கிறவங்களோ யாரோ ஒருத்தர் வந்து ஐடி போட்டிருக்காங்க. ஸோ அவங்க ப்ரீமியம் பிளான் எடுத்ததுக்கு தான் எனக்கு வந்து இந்த ஐம்பது ரூபாய் வந்து எனக்கு வந்து ஆட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது என்னன்னு தெரியாது. ஸோ ஆல்ரெடி இந்த மால்கோ பே ஆப்பை பற்றி நான் என்னோட யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க் கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு ரீசார்ஜ் பண்ணுற ஆப் தான். ரீசார்ஜ் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு இன்கம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இது புரியும். நான் வந்து டேரெக்டாக ஒரு தேர்ட்டி எயிட் மெம்பர்ஸ் வந்து இதை பாருங்க, முப்பத்தெட்டு பேர் வந்து நான் டேரெக்டாக இந்த ஒன் மந்த் கூட நான் ஆகலை ஜாயின் பண்ணி ஸோ ரெஃபர் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி அறநூறுபா வரைக்கும் ஒரு ரீசார்ஜ் ஆப்பில் நான் இன்கம் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த மால்கோபே ஆப்பில் என்னோட கிராச் கார்டுக்கு எனக்கு வந்த இன்கம் நான் ஷோ பண்ணியிருக்கேன் பாருங்க. ஆறு ரூபா, எட்டு ரூபா, இந்த ஐம்பது ரூபா அப்படிங்கிறது அந்த நம்மளுக்கு கீழே டீம் போகுது இல்லையா, அந்த டீம் போகும்போது எனக்கு வந்து இந்த ஐம்பது ரூபா கிடைக்கும். நான் திரும்பவும் இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டாவே போதும். யார் ரெஃபர் பண்ணாது ஒரு ரெண்டாயிரவது நபராக ஒரு டூ தௌசண்ட்ல ஒரு ஐடி இருக்குது. அந்த டூ தௌசண்ட்ல இருக்கிற ஒரு ஐடி ஒரு நபரை ப்ரீமியம் பிளான் ஆக்டிவேஷன் பண்ணுறாங்கன்னு வைங்க, அப்போ நம்மளுக்கு இந்த ஐம்பது ரூபா வந்து ஆட் ஆகும். அப்போ பாருங்க, ஒரு மந்த்லி சூப்பரான ஒரு இன்கம் வந்து எடுக்கலாம். டீம் மட்டும் நல்லா டெவலப் ஆகி எல்லாம் ரீசார்ஜ் பண்ணுறது அப்படின்றது எல்லாரும் ஒரு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப் தான். ஓகேங்களா? இதை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் ரீப்ளை பண்ணுறேன். Thank you friends, thank you so much.